பாரதியினுடைய அடுத்த ஆத்திசூடி எழுபத்தி ஆறாவது அமைந்திருக்கிறது. மானம் போற்று என்கிற ஒரு அருமையான தொடர். உயிரை கொடுத்து வீழ இருந்த அரசை காத்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்று பார்க்கிறோம். தமிழர்கள் மானத்தை பெரிதாக போற்றுபவர்கள். தமிழர்களின் மானத்தை விரை குறைத்து பேசிய கனக விசையர் தலையிலே கல்லெடுத்து கொண்டு வந்தவன் சேரன் செங்குட்டுவன் என்பதை பார்க்கிறோம். இழிவாக பேசி கொடுத்தமையிலாயே கொடுத்தமையினாலே சங்க இலக்கியத்தில் இருக்கிற ஒரு மன்னவன் சேரமான் கணைக்கால் இரும்பொறை என்பவன் அதை அருந்தாமல் தன் உயிரை விட்டான் என்பது பார்க்கிறோம். இழிவரின் வாழாத மானமுடையார் ஒளி துழுதேத்து உலகு என்று வள்ளுவர் பேசுவார். எனவே இழிவு வந்தபோது தன் உயிரை விட்டு மானத்தை நிலைநிறுத்துகிறவர்கள் மிக மிகச்சிறந்தவர்கள் என்று வள்ளுவர் பேசுவதை பார்க்கிறோம். மானம் சிறிதென்று எண்ணி வாழ்வு பெரிதென்றென்னும் ஈனர் குலம் தன்னில் கிளியை இருக்கும் நிலைமையுண்டோ என்று மகாகவி பாரதி கேட்பதை பார்க்கிறோம். மானமே பெரிது என்று எண்ணும் உயர்வுடையோர் உயர்வுடைய இனம் தமிழினம் என்று பார்க்கிறோம். மானம் போற்றி வாழ்வதுதான் தமிழனுடைய சிறப்பு. மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரின் என்று வள்ளுவர் பேசுவதை பார்க்கிறோம். எனவே இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது மானத்தை இழந்து வாழக்கூடாது. அது உயிர் போனாலும் மானத்தை முதன்மையாக காக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழினம் வாழ்ந்து வந்திருக்கிறது. அந்த வாழ்க்கையினுடைய தொடர்ச்சியாகத்தான் மகாகவி பாரதி மானம் போற்று என்று அருமையாக பேசுகிறார்.